சொல்லுங்க, எத்தனை பேர் பல வருஷ கணக்கில் கடன் வாங்கிட்டு இருந்தீங்கன்னு? நான் எனக்கு தெரிஞ்சு, நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து கடன் வாங்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், எனக்குன்னு பர்சனலாக கை க கடன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அவங்ககிட்ட, இவங்ககிட்ட. ஆ எனக்கு எத்தனை பத் பத்து பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வட்டிக்கு வாங்கியிருக்கிறேன் நான் தனிப்பட்ட முறையில். எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? பல வருஷமாக நான் கடன் பிரச்ச கடன் கடன் தான் வாங்கிட்டு இருக்கிறேன் பிரதர். அசால்ட்டாக கடன் வாங்கிடுவேன், அசால்ட்டாக கைமாத்து வாங்கிடுவேன். மற்றவங்களையும் எதிர்பார்த்துட்டு இருப்பேன்னு இருக்கிறவங்களும் எஸ் போடுங்க கடை கடைன்னு. ஐ மீன் பல வருஷமாக அப்படி தான் இருக்கிறோம் பிரதர். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல வருஷமாக விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் அப்படி தான் இருந்தேன். விவரம் தெரிஞ்சதுலேருந்து யார்கிட்டையாவது உதவி, கடன், கைமாத்து, வட்டி கடன், ஆமாம், சீட்டு சிட்டை, ஏகப்பட்ட பேர் இருக்கு. குழுக்கடன், பெண்கள் குழு, ஆண்கள் குழு, தண்டல் சீட்டு, ஸ்பீடு வட்டி, ஆமாம், நகை அடகு வைக்கிறது, அதுவும் அந்த லிஸ்ட்டில் வந்துடும். அதுவும் கடன் தானே. நகையை அடமானம் வச்சு வாங்குறதே வழக்கம். நகையை அடகு வச்சு அடகு வச்சு வாங்குறதே வழக்கம். சரி, கர்த்தர் நல்லவர். ஆமேன். அதெல்லாம் மாறுது. தைரியமாக இருங்கன்றேன், ஒன்றும் ஆகாது, துணிஞ்சிருங்க. இது சத்தியம். பைபிள் வசனம் சொல்லுது இல்லையா, அன்பு செலுத்துறதை மட்டும்தான் நீ கடன் போட்டிருக்கணும், நீ கடன் வாங்காதிருப்பாய் கடன் கொடுப்பாயின்னு சொல்றார் இல்லையா? அது உண்மை தானே, தேவனுடைய வார்த்தை தானே. அவர் நிறைவேற்றுவாரா நிறைவேற்ற மாட்டாரா? அவரை நம்பி இருக்கிறீங்க, உங்களுக்கு அவருக்கு அதுதான் தேவை. நீங்கள் அவரை நம்பி கடன் வாங்காமல் நிற்கணும், தம் பிடிக்கணும். பெரிய செலவு வரும், பிறந்த நாள் வரலாம், பிறந்த நாள் செலவு வரலாம். அடுத்து என்னது, திருமண செலவு வரலாம், பிரசவ செலவு வரலாம், ரொம்ப முக்கியம். ஆமாம், இங்கே தான் யார் யாருக்கு எப்படி வச்சுருக்காருன்னு எனக்கு தெரியாது சார். நான் சாபம் விடலை, சத்தியமாக சாபம் விடலை, சத்தியத்தை சொல்லித்தரேன். உங்கள் டெஸ்ட்டு எக்ஸ்ட்ரீம் லெவல் இருக்கணும் இல்லையா? அதாவது நீங்கள் செய்ய மாட்டீங்க, நீங்கள் மனம் திரும்பி கரெக்டான இடத்துக்கு வரணும். புரியுதுங்களா? யோசேப்பு கடைசி ரெண்டு வருஷம் சிறையில் இருந்தான், பொறுமையாக இருந்தான். புரியுதுங்களா? கடைசி ரெண்டு வருஷம், அதுக்கு முன்னாடி போத்திபார் வீட்டில் நல்லா இருந்தான். சிறைச்சாலையில் இருந்தப்போ அவனுக்கு இருக்க பிடிக்கல, அதனால தானே உதவி கேட்குறான் பானபாத்திரக்காரன்ட்ட. ரெண்டு வருஷம் சைலண்ட், அமைதியாக இருக்கான் சார், யாருக்கிட்டுமே உதவி கேட்கல. கையை தட்டி, ரொம்ப முக்கியம். ரெண்டு வருஷத்தில் அவன் சிறைக்கு வர்றதுக்கு யார் காரணம்? அவன் எதிரி எதிரிகள் தான் காரணம், இவன் காரணமே கிடையாது. சரிங்களா? ஆ அப்படி இருக்கும்போது இவன் சிறைக்கு போகிறதுக்கு இவன் காரணமே கிடையாது. கர்த்தர் விடுவிப்பாரா விடுவிக்க மாட்டாரா?
அவன் எந்த தப்பும் செய்யலை, அவனை விடுவிப்பாரா விடுவிக்க மாட்டாரா? இந்த உலகத்தில் தப்பு செய்யாதவன் தண்டனை அனுபவிப்பான் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. கிடையவே கிடையாது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அது கிடையவே கிடையாது. தைரியமாக சொல்கிறேன், தப்பு செய்யாததுக்கு உங்களை தண்டனை அனுபவிக்க அவர் விடவே மாட்டார். அவர் உங்களை தூக்கி எடுப்பார். ஆமென். உங்களை புரூஃப் பண்ண வைப்பார். அப்படிலாம் உங்களை கெட்ட போராடலாம் விட்டுற கெட்ட பேரோடலாம் விட்டுற மாட்டார். தப்பு செய்யலைங்கிறத நிரூபித்து உங்களை வாழ வைப்பார் இந்த பூமியில். நம்புறீங்களா? சீசர்கள் ரத்த சாட்சியாக மரிச்சது வேற, நம்ம வாழ்க்கை முறை வேற. சரிங்களா? இதை புரிஞ்சு விடணும். ஓகே, அப்படிலாம் உங்களை வந்து காலி பண்ணிட முடியாது. சரி, கர்த்தர் நல்லவர். ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படி நீங்கள் ஏசப்பா நம்பி வைராக்கியமாக இருக்கிறீங்க. கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கான ஆமேன் ஆமாம் சப்போர்ட் வரும். பரத்துலேருந்து வரும். எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு விடுதலை பரலோகத்திலேருந்து வரும். ஆமேன். ரைட்.